இப்ப விடுறா பாப்போம்.
விஜயகாந்தோட மறைவுக்கு அஞ்சலி செலுத்த வர முடியாததால செல்போன்ல அழைத்து பிரேமலதாவிடம் நடிகர் அஜித்குமார் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
நீ பார்த்த
ஆமாப்ப ஒரு கோடிப்ப.
அஜித் பிரேமலதாட்ட போன்ல பேசினதெல்லாம் ஒரு தகவல் இருக்குன்னு சத்தியமா அப்படி எதுவுமே நடக்கல. மேலும்
தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. ஐயோ,
நம்ம கேப்டன் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல்கள், அதுக்கப்புறம் யூடியூப் சேனல்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டாக ஆரம்பிச்சுது. அந்த ட்ரெண்டாக ஆரம்பிக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. இதில் முதலாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலை, கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு. முதல்ல நம்ம தளபதியை பற்றி பார்த்துருவோம். தளபதி வந்ததில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிச்சிடலாம். இதில் நம்ம கேப்டன் கிட்ட வந்துட்டு அவர் பண்ண ஒரு செமையான நடிப்பு, அதுக்கப்புறம் கேப்டனை பார்த்துட்டு போகும்போது அவர் வாங்கின செருப்படி. நம்ம தளபதி அந்த கூட்டத்தில் வரும்போதே பார்த்தீங்கன்னா மூஞ்சி சோகமாக வச்சுட்டு ஆயிரம் மாதிரியே வந்தார். அது உண்மை தான், அந்த அளவுக்கு அவர் சோகம் இருக்குது. ஆனால் வந்தவர் கரெக்டாக வந்து மாலை போட்டார், ஃபீல் பண்ணார். அப்புறம் நம்ம பிரேமலதா, அதாவது கேப்டனோட ஒய்ஃபு கிட்ட நல்லா ஆறுதல் சொல்லி யாரோடய பேசிகிட்டே இருந்தார். அதெல்லாம் ஓகே தாங்க. அந்த மாலையை மேலே போட்டுட்டு அந்த பாக்ஸ் மேலே கையை வச்சு கொஞ்ச நேரம் தலையை குனிஞ்சிட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம கேப்டனோட ஒய்ஃபு கிட்ட, அதாவது பிரேமலதா, அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசி ஆறுதல் சொல்லிகிட்டு இருப்பார். கையெல்லாம் பிடிச்சிட்டு அவங்க பசங்கிட்டே பார்த்தீங்கன்னா கையெல்லாம் குத்து நல்லா பேசிகிட்டே இருப்பார், ஆறுதலாக சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் இவர் தலைவன் போகும்போது ஒரு பார்வை பார்த்துட்டு பாருங்க, அங்கே தாங்க ரியலான நடிப்பு. ப படத்தில் தான் நடிப்பாருன்னு பார்த்தா இங்கேயும் அந்த நடிப்பு கொண்டு வந்துட்டார். அதாவது அப்போ தான் நியூஸ் சேனல்லாம் போவோம், ட்ரெண்டிங் ஆகும், அதுக்காகவே இதுமாரி பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
அதுக்கப்புறம் நம்ம தலைவன் லுக்கெல்லாம் விட்டுட்டு சரி அங்கேருந்து கிளம்புவார். அவர் கிளம்பும்போது யாருன்னே தெரிலங்க, செருப்பு தூக்கி விட்டுருப்பாருங்க. ஆனால் ஜஸ்ட்டு மிஸ்ஸு, அந்த தளபதி மேலே படலை, லைட்டாக தான் உராசிட்டு போச்சு. ஏன்னா நம்ம தளபதி மேலே செருப்பு தூக்கி அடிக்கிறாங்கன்னு நல்லாவே நமக்கு தெரியும். நம்ம தளபதி நடிக்க வந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு யார்கிட்டையும் ரீச் ஆகலை. நம்ம தளபதியோட அப்பா பார்த்தீங்கன்னா விஜய் எப்படியாச்சும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும், கொஞ்சம் ரீச் ஆகணும் மக்கள்கிட்ட அப்படின்றதுக்காக நம்ம விஜய் vijayakanth கிட்ட போயிட்டு ஒரு வாய்ப்பு கேட்டிருப்பாரு. நம்ம கேப்டன் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா சம்பளம் வாங்காமல் சும்மாவே நடித்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் அது சேர்த்துச்சு.
அதே போல் தன்னுடைய பையனும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும், நிறைய பேர் ரீச் ஆகணுக்காக நம்ம கேப்டனோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா தளபதி கிட்டே போய் கேட்டிருப்பாங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு. நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா ஈத்தடிச்சிட்டே போனார். கடைசி வரையும் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. செந்தூர பாண்டி என்ற படத்தில் நம் தளபதி கூட கேப்டன் கெஸ்டோவில் நடித்து நம் தளபதிக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்து நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துது. அது போல் நம்ம தளபதி கூட நம்ம பையனும் நடிக்க வச்சா அவங்களும் கொஞ்சம் ரீச் ஆவாங்க அப்படின்றதுக்காக நம்ம கேட்டோம், ஒரு வாய்ப்பு மறுத்துட்டார். நம்ம கேப்டனை பார்க்க யார் வந்தாலும் வாய்ப்பு கொடுத்துருவாங்க, பார்க்க விட்டுருவாங்க. நம்ம தளபதியை வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்தாவே பார்த்தீங்கன்னா சரி இதை சொல்கிறேன் அது சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் அப்பாயின்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நீ எப்படி என் பையனுக்கு வாய்ப்பு கொடுக்கலையோ அது போல் கேப்டனை பார்க்க ஒன்றும் நான் வாய்ப்பு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஈகோவோடு அது போயிடுச்சு. அதனால நிறைய பேர் ரசிகருங்க பார்த்தீங்கன்னா தளபதி வந்து நம்ம கேப்டனை பார்க்க கடைசிலையும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தோடு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கோவம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செருப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அடித்த செருப்பில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சரியாக படலை. ஆனால் அதுக்கப்புறம் கார் கிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
இப்ப விடுறா பாப்பா.
பாரு, நல்ல மனுஷமா நடிக்காத. ஐயோ, இறங்குன பஸ்லயே ஏத்தி விடுறாங்களே. ஏய், எர்றா வண்டியா. நல்ல வேளை எனக்கு தெரியாதனமா சட்டி போட்டு வந்தேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நம் தளபதி வந்துட்டு போனதுலேருந்து ஒரு சில நாடக நடிப்போம், ஒரு சில செருப்பு வீச்சு நடந்தது. இதில் உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கேப்டனை பார்த்து ஏகப்பட்ட ஜனம் நிச்சயமாக அந்த உள்ளே பூந்து சத்தியமாக வெளியே வரவே முடியுது. அவ்வளோ க்ரௌடு. கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சர் யார் இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு க்ரௌடு வருமோ அந்த அளவுக்கு ஒரு க்ரௌடு. ஏகப்பட்ட நடிகருங்க. நம்ம ரஜினிகாந்த் ஷூட்டிங்லேருந்து கூட வந்துட்டார் அப்பயே கிளம்பி. நம்ம அர்ஜுனு, நம்ம கவுண்டர்மணி, ஏகப்பட்ட நடிகருங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டாங்க. வந்து அவங்களோட கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டே போனாங்க. இதில் நம்ம விஜய் ஆண்டனி பார்த்தீங்கன்னா அந்த க்ரௌட்லேருந்து இந்த பக்கம் எகிரி குச்சி வந்து நம்ம கேப்டனை பார்த்து கொஞ்ச நேரம் கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு போனார். பார்க்கும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம ரஜினி சார், கமல் சார் ஷூட்டிங்கில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கிளம்பி வந்துட்டாங்க. இவ்வளோ பேர் வரந்தா நம்ம ஒருத்தரை மட்டும் ஒன்றும் வரலையேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை. நம்ம தலை அஜித்தை பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் பக்கம் வரவே இல்லை. அவர் ஷூட்டிங்கில் நம்ம துபாயில் இருக்கிறாரு. அவர் வரலன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா சில நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா அதை ஒரு வீடியோவாக போட்டு வந்து பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க. அவர் வரலன்னு நிறைய பேர் தெரியும். சரி வரலன்னு தெரிஞ்சு போச்சு, சரி ஃபோன்லாச்சும் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை கட்டி விடலான்னு சொல்லிட்டு இதே ஒரு வீடியோ போட்டு விட்டாங்க.
vijayakanthோட மறைவுக்கு அஞ்சலி செலுத்த வர முடியாததால செல்போன்ல அழைத்து பிரேமலதாவிடம் நடிகர் அஜித்குமார் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
ஹலோ, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன் கோத்தா கொம்மால.
அஜித் பிரேமலதாட்ட ஃபோனில் பேசினதெல்லாம் ஒரு தகவல் இருக்குன்னு சத்தியமாக அப்படி எதுவுமே நடக்கலை. vijayakanth மனைவி பிரேமலதாட்ட அஜித் ஃபோன் பண்ணதாக வந்த தகவல் எல்லாமே நூற்றுக்கு நூற்றி இருபது சதவீதம் பொய். ஸோ
அதாவது வராத ஒருத்தரை வந்தால் மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி எப்படியெல்லாம் போடுறாங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி கேப்டனை பார்க்க வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. சரி, அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி போகிறாரு வராரு, கேப்டனுக்கு மா மாலை போடுறதும் கிட்ட வந்து பார்க்கறதும் வந்து ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ கூட இல்லையே. அதுக்கப்புறம் இந்த வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு அஜித் வந்து பல கோடி கொடுத்து உதவுனார். விஷ்ணு வந்து இவரை பார்த்தோன்னே ப நிகழ்ச்சி அடைஞ்சிட்டாராம். நேரில் வந்து உதவி செய்யாத ஒருத்தரை வந்து செஞ்ச மாதிரி ஃபோட்டோஷாப்லாம் பண்ணி எப்படியெல்லாம் ஏதி போடுறாங்கன்னு பாருங்களேன். எதுக்கு இந்த கேவலமான புத்தி இவங்களுக்கு? வெள்ளத்தில் கஷ்டப்பட்டுன்னு வந்து உதவி செஞ்ச மாதிரிலாம் போடுறீங்க, சரி அது கூட பொறுத்துக்கலாம்டா. ஆனால் கேப்டனை பார்க்க வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஆனால் சத்தியமாக இதெல்லாம் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஒரு வியூஸுக்கோசம் இந்தமாதிரி கேவலமாக ஒரு புத்தி வச்சுக்கின்னு உங்கள் பாட்டுன்னு வீடியோ போட்டுக்கிறீங்க. எதுக்குடா இந்த பொழைப்பு உங்களுக்கெல்லாம்? அவரை விட்டு தள்ளுங்க. இவரை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எங்கேயோ வேலை செஞ்சுருக்காரு. அங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி எப்படியோ கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்து இங்கே எப்படியோ வந்துட்டார். இவர் ஒன்றும் கோடி கோடியாக சம்பாதிக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனும் கிடையாது, ஒரு நடிகரும் கிடையாது, சாதாரண ஒரு ஆள் தான், அங்கே வேலை செய்கிற ஆள் தான். அவரே கஷ்டப்பட்டு வந்து நம்ம கேப்டன் பார்க்கறதுக்காக டிக்கெட் எடுத்து வந்துட்டார். உங்ககிட்ட கோடி கோடியாக பணமும் இருக்குது, வசதியும் இருக்குது, நீங்கள் நினச்சா உடனே வந்திருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வரவே இல்லை.
காலையில் எட்டு மணிக்கு நியூஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் எமர்ஜென்சியாக ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணி இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு கவுகாத்தியிலேருந்து வந்தேன் தலைவா. ஆனால் பார்க்க முடியல, அவ்வளவு நல்ல மனுஷன்.
அப்படி ஒரு என்ன தான் பிரச்சனை? வந்தால் தான் என்ன, எதுக்குமே வர மாட்டேங்கிறீங்க. அட்லீஸ்ட் இவ்வளோ பெரிய மனுஷன் இறந்துட்டார், அதுக்காச்சும் வந்திருக்கலாமா நீங்கள்? அப்படின்னா கோடி கோடி சம்பாரித்து என்ன பண்ண போகிறீங்க? கேட்டால் என் ரசிகருக்காக நான் போகிறேன், நான் கஷ்டப்படுறேன்னு. அப்படியே அப்புறம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ரசிகருங்க, உன் ரசிகர்களுக்கே வந்து நீ ஹெல்ப் பண்ணல. கேட்டால் நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், நான் போகலன்னா ஷூட்டிங் இதுவாகிடும், பாதிக்கப்பட்டுரும், காசு வேஸ்ட்டாக போய்டும் அப்படின்னுவார். எல்லோரும் தான் பிஸியாக இருக்கிறாங்க, எல்லாருமே ஷூட்டிங் நிறுத்திட்டு தான் வந்துக்கிறாங்க, நீ இவர் மட்டும் வர மாட்டேங்கிறாரு. ஒன்றும் இந்த ரசிகருங்க பார்த்தீங்கன்னா திருந்தவே மாட்டானுங்க. இவங்க வேலை வெட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஃபோட்டோஷாப் பண்ணி போடுறது தான் இவங்களுக்கு லாக்கி. அவர் கடைசி வழியாக உங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறதும் இல்லை, கடைசி வழியாக அந்த வெள்ளத்தில் மாட்டி நீ சாக வேண்டியது தான். இவனுங்க அந்த மாதிரி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அஜித் ஃபோட்டோ போட்டு இவ்வளோ கோடி கொடுத்தாரு, இவ்வளோ உதவி செஞ்சாருன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஷாப் பண்ணி போடுவானுங்க பொழுது இவனுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு. நம்ம வடிவேலுக்கும் நம்ம கேப்டனுக்கும் அப்படி என்ன தான் பிரச்சனை? ஏன் ரசிகருங்க வடிவேலு போட்டு இப்படி திட்டுறாங்க? வடிவேலு அப்படி என்ன பண்ணார், நம்ம கேப்டன் அப்படி என்ன பண்ணார்? இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா, நம்ம வடிவேலோட ஆஃபீஸும் நம்ம கேப்டனோட ஆஃபீஸும் எதிர்க்க எதிர்க்க இருக்கும். நம்ம வடிவேலு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட தொண்டர்களை தெரியாமல் திட்டிகிட்டு இருப்பார். அதுக்கு பதில் அவங்க பார்த்தீங்கன்னா திருப்பி அவர் சண்டை வச்சிருப்பாங்க. இப்படியே அந்த சண்டை பெருசாகி நம்ம வடிவேல் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, நம்ம கேப்டன் தான் ஆள் விட்டு நம்மளை சண்டை போட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பாக புரிஞ்சிட்ருப்பாரு. நம்ம வடிவேல் வீட்டு மேலே கல் எடுத்து அடிச்சிருப்பாங்க. இந்த கோவத்தில் நம்ம வடிவேல் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாரி பண்ணுற நம்ம கேப்டனை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்றதுக்காக திமுகவில் போய் சேர்ந்துட்டார்.
நம்ம கேப்டனை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு அவர் வச்சு செஞ்சு விட்டார். நம்ம vijayakanth சாரை யாருமே இந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்கவே மாட்டாங்க.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எம்ஜிஆர் மாதிரி ஒரு தொப்பியை வாங்கி மாட்டிக்கிட்டு, ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கி மாட்டிக்கிட்டு, நாலு நாள் கர்ச்சிப்பை கையில வச்சுட்டு அவர் மாதிரியே போஸ் கொடுக்குற நீ வெக்கமா இல்ல? கூச்ச நாச்சம் இல்ல உனக்கு? நேத்து முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது.
ஆனால் இந்த இடத்துல நம்ம திமுக பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலை நல்லா யூஸ் பண்ணினாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. நம்ம வடிவேலு அந்த மேடையில் தான் தப்பாக பேசினாருன்னு பார்த்தா ஒரு ஒரு தொகுதிக்காக போயிட்டு நம்ம கேப்டனை பற்றி எல்லா இடத்துலையும் தப்பு தப்பாக பேசி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு இருந்தார். நம்ம வடிவேலுக்கு எப்படியாச்சும் நம்ம கேப்டனை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், அவரை பழி வாங்கணும், அந்த ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும்தான் அவர் இருந்துச்சு. இவ்வளோ கேவலமாக பேசியும் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் செருப்பை தைச்சிருப்பான் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு.
எம்ஜிஆர் ரசிகர், எம்ஜிஆர் தொண்டை முறை இதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும், இதுக்கு போராட்டம் நடத்தணும். அந்த கட்சியில போல சேர்த்தே தப்பு. உங்களுடைய பொன்னான வாக்குகளை
இப்படி ஒரு கிண்டலாக பேசினே இருக்கும்போது அங்கே செருப்பு பறந்துச்சு பார்த்தீங்களா, அங்கேயே அவர் பயந்துட்டார். அந்த செருப்பு வந்தோடனே ஆகையால் எங்களை நல்லபடியாக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிவிட்டு கிளம்பிட்டுருப்பார். நம்ம கேப்டன் மேலே என்ன தான் ஒரு கோவம் இருந்தாலும் இவர் பண்ண பெரிய தப்பு என்னென்னா திமுகவில் சேர்ந்து நம்ம vijayakanth சாரை பயங்கரமாக கேவலப்படுத்துனது தான். இவர் அசிங்கப்படுத்தினாலும் சரி ஓகே, ஆனால் அந்த கட்சி அன்றைக்கி தோற்று போச்சு எலெக்ஷனில். அந்த அந்த எலெக்ஷனில் அந்த கட்சி ஜெயிச்சிருந்ததுன்னா பரவாயில்ல, வடிவேலுக்கு பெருசாக அந்த கெட்ட பேர் வந்திருக்காது. ஆனால் அன்றைக்கி தோற்று போச்சு. அதுலேருந்து அந்த ரசிகருங்க பார்த்தீங்கன்னா பெருசாக இவருக்கு ஆப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமா வாய்ப்பும் அப்படியே குறைஞ்சி போச்சு. அதாவது தனக்குத்தானே இவர் ஆப்பு வச்சுக்கிட்டாரு, அதுதான் இங்கே நடந்துச்சு. ஆனால் இங்கே பாயிண்ட் என்னென்னா, எந்த இடத்துலையுமே நம்ம vijayakanth sir பார்த்தீங்கன்னா வடிவேலை நேரடியாக போய் திட்டவும் இல்லை, சண்டை போடவும் இல்லை. அவருடைய தொண்டர்கள் மட்டும்தான் இவர் போய் சண்டை வலிச்சிருக்காங்க. வடிவேல் நினச்சா என்ன பண்ணியிருக்கணும், நேரடியாக நம்ம கேப்டன் கிட்ட போயிட்டு கேட்டிருக்கணும், இல்லை பேசியிருக்கணும். இவர் எதுவுமே பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஈகோவும் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த பண திமிரு, கொஞ்சம் பணம் சேர்ந்துச்சுன்னா அந்த திமிரு வரும் பார்த்தீங்களா, இப்போ நான் எவ்வளோ பேர் ஆள் தெரியுமா, நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு பண்ண மிகப்பெரிய தப்பு தான் இது. இவர் நடிக்க வந்தபோது நம்ம வடிவேலுக்கு சாப்பாடு இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தபோது நம்ம கேப்டனும் நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அந்த பழசெல்லாம் மறந்துட்டு எப்படி இவரால் இந்த மாதிரிலாம் பண்ண முடிஞ்சுதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் இவர் பண்ணதுனால தான் ரசிகர்களும் இவர் மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. நம்ம வடிவேலு இவ்வளோ அசிங்கப்படுத்தினால, இவ்வளோ கேவலப்படுத்தினால, ஆனால் திருப்பி நம்ம vijayakanth sir பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே எந்த மேடையிலுமே சரி நம்ம வடிவேலை பற்றி தப்பாக பேசவும் இல்லை. அதுதான் நம்மளுடைய கேப்டனோட குணம். நம்ம கேப்டனை பார்க்க வந்தால் நம்ம தளபதிக்கே செருப்படினா அப்போ நம்ம வடிவேலு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
எனக்கே எட்டுல தான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.